இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு 0044 78 32 76 95 22 மற்றும் 0094 77 137 73 06.
வணக்கம். மற்றும் ஒரு உண்மை அலசல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். கடந்த 2011ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் காணாமலாக்கப்பட்ட செயற்பாட்டாளர்களான லலித்குமார் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோரின் வழக்கு விசாரணையில் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ஷ யாழ்ப்பாணம் வருவதில் உள்ள பாதுகாப்பு அச்சுறுத்தல் குறித்து நியாயமான காரணங்களுடன் சத்திய கடுதாசியை மன்றில் சமர்ப்பிக்குமாறு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. நேற்று நடைபெற்ற வழக்கு விசாரணையின் போது கோட்டாபய ராஜபக்ஷ தன்னுடைய சட்டத்தரணிகளூடாக நிகழ்நிறை ஊடாக தோன்றி சாட்சியம் அளிக்க விண்ணப்பம் செய்தார். இந்த விண்ணப்பத்தை அடுத்து நீதவான் யாழ்ப்பாணம் வருகை தருவதில் உள்ள பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் என்ன என்பதை தெளிவுபடுத்தும் சத்திய கடுதாசியை மன்றில் சமர்ப்பிக்குமாறு உத்தரவிட்டிருக்கின்றார்.
14කට කලින් අද වගේ දවසක යාපනයේදී ලලිත් කුමාර් වීරරාජු සහ කුගන් මුරුගානන්දන් කියන දේශපාලන සහ මානව හිමිකම් ක්‍රියාකාරිකයින් දෙදෙනා අතුරුදහන් වෙනවා. මේ දක්වා ඒ
இன்று ஒரு வழக்குக்காக நாங்கள் இன்றைய யாழ்ப்பாண நீதிமன்றத்திற்கு முன்னால் நிற்கின்றோம். குறிப்பாக எங்களுடைய வழக்கறிஞர் நுவான் போபகே மற்றும் எங்களுடைய கட்சியினுடைய மூத்த உறுப்பினர் புபுது ஜெயகொடவுடன் நானும் இருக்கின்றேன். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், வடகிழக்கிலே தொடர்ச்சியாக காணாமலாக்கப்பட்டோருக்கு என்ன தீர்வு என்று தாய்மார் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த போராட்டத்திற்கு ஆரம்ப காலகட்டத்திலே 14 வருடத்திற்கு முன்னர் இதே நாளில், அதாவது ஒரு மனித உரிமை நாளில், ஒரு மனித உரிமையை போற்றக்கூடிய ஒரு நாளில் லலித் மற்றும் குகன் ஆகியோர் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்து இந்த காணாமலாக்கப்பட்டோருடைய உறவினர்களோடு இணைந்து ஒரு ஏற்பாடொன்றை செய்வதற்காக, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துவதற்காக ஆரம்பகட்ட பணிகளை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டார்கள். இன்று வரை அவர்கள் தொடர்பாக எந்த விதமான செய்திகளும் இல்லை. குறிப்பாக கேலிய ரம்புக்வெல அவர்கள் பாதுகாப்பு படையினரிடம் இருக்கின்றார் என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். அந்த அடிப்படையில் அன்றைய பாதுகாப்பு செயலாளராக இருந்தவர் கோட்டபாய ராஜபக்ச. எனவே இவர்களிடம் பொறுப்பு இருக்கின்றது, பொறுப்பை கூற வேண்டிய அவசிய கடப்பாடு இருக்கின்றது. லலித் குகனினுடைய இந்த கடத்தல் காணாமலாக்கப்படுதல் தொடர்பான வழக்கை முற்றாக இல்லாமல் செய்வதற்காக, அந்த வழக்கையும் காணாமல் செய்வதற்கான சகல முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக கோட்டபாயவை சாட்சி சொல்வதற்காக அழைத்த பொழுது இந்த யாழ் நீதிமன்றத்துக்கு வருவதற்கு அவர்களுக்கு பாதுகாப்பு பிரச்சனை இருக்கிறதாக தொடர்ச்சியாக கூறிக்கொண்டிருக்கின்றார். இது நாட்டு மக்களையும் யாழ்ப்பாண நீதிமன்றத்தையும் நீதித்துறையையும் பாதுகாப்பையும் அவமதிக்கின்ற ஒரு செயல் என்று நாங்கள் கூறுகின்றோம் தொடர்ச்சியாக. ஏனென்றால் கோட்டபாய தன்னுடைய தேர்தல் காலத்தில் எத்தனையோ தடவைகள் யாழுக்கு விஜயம் செய்திருக்கின்றார். யுத்த காலத்தில் எத்தனையோ தடவை விஜயம் செய்திருக்கின்றார். இன்று எந்த ஒரு சிக்கலும் இல்லாத நிலையில், பாதுகாப்பு பிரச்சனை இல்லாத நிலையில் வடக்கு கிழக்கு இருக்கின்றது. அப்படி இருந்தும் தொடர்ச்சியாக பொய்க்காரணங்களை கூறி நீதிமன்றத்திற்கு வராமல் இருக்கின்ற இந்த கோட்டபாய தொடர்பாக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது, இந்த கடத்தல் மற்றும் காணாமலாக்கலுக்கு பின்னால் இவர்களுடைய பங்களிப்புகள் இருக்கின்றது என்பதை இப்படியான செயற்பாடுகள் மூலம் தொடர்ச்சியாக உறுதிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே மனித உரிமையை காப்பதற்காக வடகிழக்கில் காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று கோருவதற்காக, அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்காக வந்த லலித் குகனுக்கு என்ன நடந்தது என்பதை நாங்கள் அறிந்தே தீர்வோம். அவர்களை காணாமல் ஆக்கியோருக்கு தக்க தண்டனை பெற்றுக் கொடுத்தே தீர்வோம் என்ற அடிப்படையில் நாங்கள் இந்த வழக்கை கையாண்டு கொண்டிருக்கின்றோம். நன்றி. இன்றைய வழக்கின் முக்கியமான ஒரு விடயமாக வரும் பிப்ரவரி 6ஆம் தேதி கோட்டபாய அவர்களை ஒரு சத்திய கடிதாசி ஒன்று முடித்து தருமாறு கோரியிருக்கின்றார்கள். குறிப்பாக யாழ்ப்பாணத்துக்கு வருவதற்கு அவருக்கு என்ன பாதுகாப்பு பிரச்சனையாக இருக்கின்றது என்பதை முற்றுமுழுதாக தெளிவாக குறிப்பிட்டு கூறச் சொல்லியிருக்கின்றார்கள் நீதிமன்றத்தால்.
வழக்கு விசாரணை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி ஒத்திவைக்க நீதிவான் உத்தரவிட்டிருக்கின்றார். 2011ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி அன்று யாழ்ப்பாணத்தில் நடத்த இருந்த போராட்டத்தை ஒழுங்குபடுத்தும் பணியில் ஈடுபட்டிருந்த லலித் மற்றும் குகன் அதற்கு முதல் நாள் ஆவரங்கால் பகுதியில் வைத்து காணாமலாக்கப்பட்டிருந்தார்கள். இவர்களின் உறவினர்கள் 2012 கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றில் ஆட்கொணர்வு மனுவை தாக்கல் செய்திருந்தார்கள். கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் இந்த சம்பவம் தொடர்பான சாட்சியங்களை விசாரிக்கும் பணி 2012ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் ஆரம்பமாகியிருந்தது. 2017ஆம் ஆண்டு இந்த வழக்கின் சாட்சியாளர்கள் பட்டியலில் அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்சவின் பெயர் இணைக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து மன்றில் தோன்றி சாட்சியம் அளிக்குமாறு நீதிமன்றம் அவருக்கு உத்தரவிட்டது. எனினும் பாதுகாப்பு காரணங்களினால தன்னால் யாழ்ப்பாணத்துக்கு வர முடியாது என கோட்டாபய ராஜபக்ஷ தெரிவித்து வந்ததும் இங்கு நாம் சுட்டி காட்டக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இதையும் தாண்டி தொடர்ச்சியாக இந்த காணாமல் போன இருவர் தொடர்பிலும் சாட்சியம் அளிக்க அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் வருவதற்கு தனக்கு அச்சுறுத்தல்கள் இருப்பதென்று தொடர்ச்சியாக முன்வைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த குற்றச்சாட்டுகள் சார்ந்து ஒரு சத்திய கடுதாசியில தெரிவிக்க வேண்டும் என்ற விடயங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதனுடைய நகர்வுகள் எப்படி நகரப்போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது.
இதையும் தாண்டி சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த விளக்கமறியல் கைதி ஒருவர் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் கடந்த ஒரு மாத காலமாக கோமா நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்ற நிலையில் அவரது சகோதரியை யாழ்ப்பாண காவல்துறையினர் 2.5 மணி நேரம் நேற்று நாளில் வாக்குமூலம் வழங்குவதற்காக விசாரித்திருக்கின்றார்கள். வாக்குமூலத்தை வாங்கியிருக்கின்றார்கள். இவர் புதுக்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் கடந்த நவம்பர் மாதம் 6ஆம் தேதி நீதிமன்றத்துக்கு வழக்கு விசாரணைகளுக்கு செல்லாத குற்றத்துக்காக காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தியதை அடுத்து நீதிமன்ற உத்தரவில் யாழ்ப்பாண சிறைச்சாலையில் விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் தலையில் காயம் ஏற்பட்டு தற்போது கடந்த 11ஆம் தேதி முதல் கோமா நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த நிலையில் கடந்த வாரம் குறித்த இளைஞனின் சகோதரி ஊடக சந்திப்புல அண்ணாவை கடந்த 8ஆம் தேதி வைத்தியசாலையில சென்று பார்த்தபோது அடித்து போட்டார்கள் என்று தன்னிடம் சொன்னார் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். இந்த நிலையில் தாங்கள் அடிக்கவில்லை, சிறையில தடுக்கி விழுந்தார் என தெரிவித்திருக்கக்கூடிய யாழ்ப்பாண சிறைச்சாலை நிர்வாகம் இளைஞனின் சகோதரி உண்மைக்கு புறம்பான தகவல்களை தெரிவித்தார் என அந்த பெண்ணிற்கு எதிராக, அந்த சகோதரிக்கு எதிராக யாழ்ப்பாணம் காவல்துறை நிலையத்தில் வந்து முறைப்பாடு செய்தனர். இந்த முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் நேற்றைய தினம் குறித்த பெண்ணை காவல் நிலையம் அழைத்து சுமார் 2 மணி நேரமாக, 2.5 மணி நேரமாக விசாரணைகளை முன்னெடுத்து வாக்குமூலத்தை பெற்றுக்கொண்டார்கள். இதேவேளை குறித்த இளைஞர் ஊரில் நடைபெற்ற கைகலப்பு தொடர்பான வழக்கு விசாரணையை எதிர்கொண்டு வரும் நிலையில் சிறைச்சாலை நிர்வாகம் தெரிவித்ததாக சில ஊடகங்களில் இளைஞனுக்கு கசிப்பு வழக்கு உண்டு என்ற விடயமும், இளைஞனுக்கு கசிப்பு சிக் என்ற சிறைச்சாலை நிர்வாகம் கண்டுபிடித்த அந்த புது வகையான நோய் தொடர்பில் வெளியான செய்திகளிலால் இளைஞனின் குடும்பம் கடும் மன அழுத்தங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள் என்ற விடயமும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அது சார்ந்தான ஊடக சந்திப்புகள் இடம்பெற்றிருக்கின்றது.
சில நாட்களுக்கு முன்னர் பிரபலமாக பேசப்பட்ட ஒரு செய்திதான், சிவலிங்கம் தர்சன் என்கின்ற ஒரு நபர் ஒரு காயம் காரணமாக யாழ்ப்பாண வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு இன்றவர் கோமா நிலையில் 20 நாட்களுக்கு மேலாக இருக்கின்றார். இந்த கோமா நிலை தொடர்பாக பல்வேறு சந்தேகங்கள் அவரது குடும்பத்திற்கு இருக்கின்றது. குறிப்பாக அவரது தங்கை மற்றும் ஏனைய உறவினர்கள் இந்த அவரது நிலை கண்டு மிகவும் வருத்தமான சூழ்நிலையில் இன்று இருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக வைத்தியசாலைக்கு செல்வதும் அவரை பார்ப்பதும் கண்ணீர் விடுவதும் என்று அந்த குடும்பம் சொல்லொணா துயரங்களை அனுபவித்து வருகின்றது. வீட்டிலிருந்து செல்லும் பொழுது திடகாத்திரமாக பூரண சுகத்தோடு சென்ற ஒருவர் எப்படி இப்படி கோமா நிலைக்கு தள்ளப்பட்டார் என்ற கேள்வியை அவருடைய சகோதரி பல இடத்தில் கேட்க முனைந்திருக்கின்றார். இறுதியாக ஊடகத்திற்கு வந்தும் அவர் அந்த கேள்வியை கேட்டிருக்கின்றார். இதற்கான காரணம் என்னவென்றால், அவர் கைது செய்யப்பட்டு 6ஆம் தேதி கைது செய்யப்பட்டு 7ஆம் தேதி சிறைச்சாலைக்கு சென்ற பின்னர் அவர் அன்றே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார் ஒரு காயத்தோடு. பின்னர் வைத்தியசாலையிலிருந்து விடுவிக்கப்பட்டு மீண்டும் அவர் கோமா நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படும் பொழுது அவருடைய தங்கை அங்கு சென்று சிந்துஜா அவர்கள் அவரோடு பேசியிருக்கின்றார். அவர் சிந்துஜா அவர்களுக்கு தெளிவாக என்னை தாக்கி இருக்கின்றார்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த சம்பவம் தொடர்பாக அவர்களுக்கு பாரிய சந்தேகங்கள் இருக்கின்றது. அத்தோடு ஒரு சிறைச்சாலையில் ஒரு கைதிக்கு என்ன நிகழ்ந்தாலும் அதனுடைய பொறுப்பை கூற வேண்டிய கடப்பாடு சிறைச்சாலை ஆணையாளருக்கும் சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய உத்தியோகத்தர்களுக்கும் இருக்கின்றது. அவற்றை விட்டுவிட்டு இந்த பெண் தன்னுடைய அவல நிலையை ஊடகத்தில் கூறியதற்காக இந்த பெண்ணின் மீது மீண்டும் ஒரு முறைப்பாடை செய்திருக்கின்றார்கள். அவர் இன்று காலையில் வைத்தியசாலைக்கு செல்கின்றார், பின்னர் போலீஸ் நிலையத்திற்கு வருகின்றார். கேட்க பார்க்க ஆட்கள் இல்லை. இது ஒரு துன்புறுத்தல் சம்பவமாக நான் இதை பார்க்கின்றேன். ஒரு குடும்பம் அவல நிலையில் இருக்கின்றது, ஒரு என்னென்று தெரியாத ஒரு நிலைமையில் அந்த குடும்பம் வாடிக்கொண்டிருக்கின்றது. குறித்த நபருக்கு என்ன நடக்கப் போகின்றது என்று யாருக்கும் தெரியாது. பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்கின்றார். அந்த காயத்தை நீங்கள் உற்று நோக்குவீர்களாக இருந்தால் அது ஒரு விழுந்த வந்த காயமா என்பதில் பல்வேறு சந்தேகங்கள் இருக்கின்றது. ஒரு குடும்பத்திற்கு சந்தேகங்கள் ஏற்படலாம், ஏற்படத்தான் வேண்டும் என்ற இழப்பு அவர்களுடையது. அந்த சந்தேகத்தை சரியான முறையில் நிவர்த்தி செய்ய வேண்டியது போலீசாரினுடைய கடமை. போலீசார் என்பவர்கள் மக்களை பாதுகாப்பதற்காக இருக்கின்றார்கள். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், வட்டுக்கோட்டை சம்பவம் உங்களுக்கு தெரியும். அது மட்டுமல்ல, இலங்கை முழுக்கவுமே இந்த கஸ்டடி மர்டர், அதாவது கஸ்டடியில் கொலைகள் என்பது மலிந்து கிடக்கின்றது. நாங்கள் இதற்கு முன்னரும் பல்வேறு நபர்களினுடைய இறப்பு சம்பவங்களை பேசியிருக்கின்றோம்.
ஆகவே தொடர்ச்சியாக நாங்கள் இவை சார்ந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. உண்மையிலேயே இவ்வாறான பல வழக்குகள் இன்னும் நிலுவையில் இருக்குது. இது வந்து கோட்டாபய ராஜபக்சேனுடைய வழக்கு சார்ந்து பேசப்பட்டு கொண்டிருக்கணும், இவர் ஏன் வரவில்லை என்று. இன்னொரு பக்கம் சிறையில் இடம்பெறுகிற இவ்வாறான ஒரு அராஜக செயற்பாடுகள் இல்லாட்டி இதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்ன என்பதின் அது தெளிவு வந்து மக்களிடத்தில் சரியாக சொல்ல வேண்டிய நிலைப்பாடு இருக்கிறது. இதையும் தாண்டி சிறைச்சாலைகளில் படுமோசமாக செயல்படுகின்ற தன்மைகள் எல்லாம் இன்னும் இடம்பெற்று கொண்டுதான் இருக்கிறது. அதே போன்று காவல்துறையினர் தங்களுடைய அராஜகங்களை காட்டுகின்ற நிலைப்பாடு காணப்படுகிறது. இப்படி நீதிகளை கேட்டு செல்லுகின்ற இடங்களில் எல்லாம் இவ்வாறான பல நகர்வுகள் இடம்பெறுவதை நாங்கள் பார்க்கின்றோம். கடந்த காலங்களில் நாங்கள் பார்த்திருக்கின்றோம், சிறைச்சாலையிலேயே ஒருவன் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் பதிவாகி இருக்கிறது ஜாலை பொறுத்தவரையில். ஆகவே இப்படி நிறைய விடயங்கள் இருக்கின்றது, நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த வழக்குகளுடைய நகர்வுகள் எப்படி நகரப்போகின்றது என்பதை. இதையும் தாண்டி அந்த புதுக்குடியிருப்புல இருந்து ஒரு விசாரணைக்காக வராத காரணத்தினால நீதிமன்றத்தில் முற்படுத்த வேண்டும் என்று சொல்லி இருக்கக்கூடிய அந்த இளைஞன், அவன் மீது புதிதாக சிறைச்சாலை நிர்வாகத்தினால புது வகையான நோய் தொடர்பில் வெளியிட்ட அந்த செய்திகள் தொடர்பில் எல்லாம் அந்த குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இவர்களுக்கான தீர்வு என்ன என்ற மிகப்பெரிய கேள்விகள் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு உண்மை நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.